கூட ரப்புல் ஆலமீன் இரவையும் பகலையும் கரெக்டான முறையில நம்மளுக்கு தந்து ஆதரித்து அருள் புரிந்து கொண்டிருக்கான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுக்கு நம்ம கோடி கோடி நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. புனிதமான இந்த ஆசுராவுடைய நாளை நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆசுராவுடைய நாள்ல என்னென்ன அமல்கள் செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே ஓரளவு தெரியும். இருந்தாலும் ஞாபகம் ஊட்டக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கான். கேட்டு பயனடையக்கூடியவர்களாக நம்ம அனைவரும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆசுரா என்றாலே நோன்பு தான், எல்லாருக்கும் ஞாபகம் வருவது. தாசு ஆ அப்படிங்கிறது 9ஆம் நாள் வைக்கக்கூடிய நோன்பு, ஆசுரா என்பது 10வது நாள் வைக்கக்கூடிய நோன்பு. இந்த ஆசுராவுடைய நாள்ல இந்த 2 நாள்ல நம்ம செய்யக்கூடிய அமல்கள் 5 இருக்கு. அந்த 5ல முதலாவது நோன்பு, இரண்டாவது சதக்கா, மூன்றாவது துவா. இப்ப இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ் தான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சுபுவுடைய தொழுகை தொழுதுட்டு சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, இன்னைக்கு ஏழைகளுக்கு உணவளித்தவர்கள் இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் இப்ப அந்த நேரத்து சுபு நேரத்துல உணவளித்தவர்கள் இருக்கிறீர்களான்னு கேட்கும் போது எல்லாரும் அமைதியா இருக்காங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா மட்டும், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் வந்தேங்கிறாங்க. எந்த நேரத்துல? சுபுவுடைய நேரத்துல. இதுக்குள்ள விளக்கங்கள் உங்களுக்கு தெரியும். ஞாபகம் மூட்ட சொன்னா இன்ஷால்லா ஞாபகம் மூட்டுவோம். அடுத்தது ரெண்டாவதா கேட்கிறாங்க, கொஞ்ச நேரம் அந்த நேரத்துல கொஞ்ச நேரம் ஆணி கேட்கிறாங்க, இன்றைய நாள் நோன்பு வைத்தவர்கள் யாராவது இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. இப்ப சஹாபாக்கள் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தான நான், உங்களுடைய நண்பரான நான், அல்லாஹ்வின் அடிமையான நான் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கேங்கிறாங்க. ரெண்டாவது வாய்ப்பு. மூணாவதாக கேட்கிறாங்க, இன்று இந்த தினத்துல அந்த சுப நேரம் தொழுது வர்ற நேரத்துல, மத்த மத்த லொஹர் நேரம் அசர் நேரம்னா இல்ல, அதை முதல்ல நல்லா கவனமா நினைக்கணும். இந்த நேரத்துல இந்த நாள்ல அன்னைக்கு தானே ஆரம்பம் நாள்ல யாரையாவது நோயாளிகளை நலம் விசாரித்தவர்கள் இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. அப்பவும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா யார சொல்லலாம், ஒரு நோயாளிக்கு ஹிதமத்து செஞ்சுட்டு தான் வந்திருக்கேங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். மூணாவதாக. நாலாவதாக கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாராவது ஜனாசாவுக்கு உதவி செய்தவர்கள் இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்பவும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா யா ரசூலல்லாஹ், ரூஹு பிரியக்கூடிய ஒரு மனிதருக்கு என்னால் என்ற உதவி என்னை செய்தேங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். ஐந்தாவதாக ஒண்ணு கேட்கிறாங்க, அந்த ஜனாசாவை அடக்கம் பண்ணுவதில் யாராவது உதவி புரிந்தவர்கள் இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. அதுலயும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா யா ரசூலல்லாஹ் நான் இருக்கிறேங்கிறாங்க. சுபஹானல்லாஹ்.
இந்த 5 அமலு தான் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்ப ஆசுராவுடைய நாளில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அமல். ஒன்னாவது நோன்பு வைப்பது, இரண்டாவது சதக்கா கொடுப்பது, மூணாவது ஏழைகளுக்கு உணவளிப்பது, நாலாவது துவா செய்வது, ஐந்தாவது நோயாளிகளுக்கு நலம் விசாரிப்பது. இதுல நம்மளுக்கு மற்ற வேலைகள் கிடைச்சிச்சுண்டா அல்ல எல்லாருக்கும் ஹயாத்தை கொடுக்கட்டும், நம்மளுக்கு ஹயாத்தை எல்லாம் கொடுத்தாண்டா மற்ற வேலைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை நம்ம உருவாக்கிக்கிறணும். இந்த 5 அமலும் இந்த ஆசுராவுடைய நாளையில நம்ம செய்வதற்கு முயற்சி பண்ணணும். நோன்பு வச்சுட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் நியத்து வச்சிருப்போம். நம்ம அந்த நோன்பு வைக்கிறதுக்கு எல்லாருக்கும் தெரியுமே, ஒரு வருடத்துடைய நோன்புல ஒரு நோன்பு வைப்பது ஒரு வருட நோன்புக்கு பரிகாரம். ஒரு வருட நோன்பு வச்சோம்னா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நோன்பு அல்லாஹ் தஆலா இந்த ஒரு நோன்புல நம்மளுக்கு தர்றான். அப்படிங்கும்போது நம்ம வாழ்நாள்ல இந்த 2 நோன்பு பிடிச்சிட்டோம்னாலே 2 வருட நோன்பு வச்ச நன்மை நம்மளுக்கு கிடைச்சிருது. இப்ப நம்ம வாழ்நாள்ல எவ்வளவு நாள் இந்த நோன்பு வச்சிருப்போம்? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமா? ஆசுராவுடைய நாள் நம்ம எத்தனை எத்தனை வருஷங்களை நிறைவேற்றிருப்போம். அப்ப எத்தனை வருடங்கள் நம்ம நோன்பு வச்ச நன்மை கிடைச்சிருக்கோம் நம்ம ஆயில்ல. அப்ப இன்ஷா அல்லாஹ் பொருளை அறிந்து நம்மளுடைய வேலைகளை நம்ம பார்க்கறது மாதிரி இந்த அமல்களுக்கு நம்ம பொருளறிந்து அமல் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவாவை விட துவாவே சிறந்ததுன்றாங்க. துவா தான் ஒரு மனிதனை உச்சத்துல கொண்டு நிறுத்தும். இப்ப அந்த துவால நம்ம எப்படிலாம் நம்ம துவா கேட்கணும்?